அவர் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன்னு சொல்றாரு. அப்படி இவர் எண்பது கோடி ரூபாய்க்கு அந்த சொத்தை இவங்க வாங்கியிருந்தாக்கா அப்போ எட்டு கோடி ரூபாய்க்கு அவர் என்ன பண்ணிருக்கணும்? ஸ்டாம்ப் டியூட்டி வாங்கியிருக்கணும். அப்போ எட்டு கோடி ரூபாய்க்கு ஸ்டாம்ப் டியூட்டி வாங்குறதை உங்களால் நிரூபிக்க முடியுமா? இல்ல அந்த இடத்தோட கைட்லைன் வேல்யூ நீங்க எண்பது கோடின்னு சொன்னா அதுக்கான ப்ரூஃப் இருக்கானா? கிடையாது. பத்தொன்பது ரூபாய் எண்பத்தஞ்சு கோடி இடம் வாங்கிட்டாரு, எண்பத்தஞ்சு கோடி இடம் வாங்கிட்டாருன்றதே பொய். அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி நான் எவ்வளோ கட்டியிருக்கேன், நாற்பது லட்ச ரூபா கட்டியிருக்கிறேன், அது கூட லோனுன்னு சொல்லியிருக்காரு. அந்த லோனுக்கு நான் இப்போ வட்டி கட்டிட்டு இருக்கேன், என்னோட அக்கௌண்ட்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட தெரியும்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. திருட்டு ரயில் ஏறி வந்த இந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு ஆசியாவில் நம்பர் ஒன் பணக்காரா இருக்காங்களே, அப்போ எப்படி உங்களுக்கு பணம் வந்தது? இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க யாருமே. இவர் ஏதோ ஒரு நாலு கோடி கொடுத்து ஒரு இடத்த வாங்கிட்டாரா, உடனே அந்த இடம் வந்து அந்த அந்த பணம் வந்து ஊழல் பணம். அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அவர் ல லஞ்சம் வாங்கி சம்பாதிக்க வேண்டாம், இந்த ஐபிஎஸ்ஸாக இருந்திருக்கலாமே, எதுக்கு அவர் அதை விட்டுட்டு இங்கே பொது வாழ்வுக்கு வரணும்? எனவே தூற்றுவதை நிறுத்திவிட்டு தயவு செய்து உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். நீங்கள் நினைக்கிறது என்றைக்குமே நடக்காது. அது மாதிரி நடக்கக்கூடிய ஆளும் annamalai அவர்கள் கிடையாது. ஏன்னா periyar தீண்டாமை எதிர்த்தா ஜாதியை ஒழுக்க நினைத்தார். ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு இன்னைக்கு ஜாதிய வன்கொடுமைகளும் இன்னைக்கு ஜாதிய மோதல்களும் அதிகமாக இருக்குதுனாக்கா அதுக்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சி தமிழகத்தில் இருப்பதனால்தான் ஜாதிய மோதல் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை Thirumavalavan தூண்டி விடுகிறார். இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் திரிஷா, கீர்த்தி சுரேஷ் இவங்கள தான் தெரியும், வேற யாரும் இவருக்கு தெரியும்? இப்போ விட்டாக்கா கேமராக்கு முன்னாடி என்ன பேசுறாரோ கேமராக்கு பின்னாடி அதை தான் பேசுறாரு. நீ மேடையிலையும் அதை தானே பேசுறாரு, ஹாய் ஓ இவன்னு கத்தி தானே பேசுறாரு. அப்போ அவருக்கான ஒரு அந்த
இப்போ திரு annamalai அவர்கள் மீது வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க எண்பது கோடி சொத்து குறித்து. ஆனா அது குறித்து இப்போ வந்துட்டு அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு.
அதாவது எண்பது கோடிங்கிறதே வந்து பொய். எண்பது கோடின்னு சொல்கிறவங்க அதுக்கான ஆதாரத்தை கொடுத்துருக்கணும். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க ஆதாரமாக? ஒரு ஈசி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஈசி கூட பார்த்தீங்கன்னாக்கா அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, அந்த இடத்துக்கு நான் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி கொடுத்துருக்கேன். நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்குறோம், அதோட வேல்யூ எவ்வளோவா இருக்கும்? நாலு கோடி தான் இருக்கும். ஒம்பது பர்சன்ட் தான் உங்களுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி. ஒரு ஒரு நிலத்தை நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் அந்த நிலத்தோட வேல்யூலேருந்து ஒம்பது பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டினா தான் அதை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியும்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் நாற்பது லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறார். அப்படி இவர் எண்பது கோடி ரூபாய்க்கு அந்த சொத்தை இவங்க வாங்கியிருந்தாக்கா அப்போ எட்டு கோடி ரூபாய்க்கு அவர் என்ன பண்ணிருக்கணும்? ஸ்டாம்ப் டியூட்டி வாங்கியிருக்கணும். அப்போ எட்டு கோடி ரூபாய்க்கு ஸ்டாம்ப் டியூட்டி வாங்குறதை உங்களால் நிரூபிக்க முடியுமா? இல்லை அந்த இடத்தோட கைட்லைன் வேல்யூ நீங்கள் எண்பது கோடின்னு சொன்னால் அதுக்கான ப்ரூஃப் இருக்கானா? கிடையாது. பத்தொன்பது ரூபா எண்பத்தஞ்சு கோடி இடம் வாங்கிட்டாரு, எண்பத்தஞ்சு கோடி இடம் வாங்கிட்டாருன்றதே பொய். அந்த இடத்தோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நாலு கோடி தான். நாலு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா அந்த இடத்தோட வேல்யூ. அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி நான் எவ்வளோ கட்டியிருக்கேன், நாற்பது லட்ச ரூபா கட்டியிருக்கிறேன், அது கூட லோனுன்னு சொல்லியிருக்காரு. அந்த லோனுக்கு நான் இப்போ வட்டி கட்டிட்டு இருக்கேன், என்னோட அக்கௌண்ட்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட தெரியும்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் எதுக்கு அந்த இடத்த வாங்கியிருக்கேன்னு சொன்னால் அவருக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்காதா? ஏன் மூணு வருஷமா அவர் வந்து கட்சிக்காக குடும்பம் குழந்தை எதையுமே பார்க்காம அவ்வளவு கஷ்டப்பட்டு மூணு பர்சன்ட் இந்த ஓட்டை பதினொரு பர்சன்ட் எடுத்துட்டு வந்திருக்காருன்னு சொன்னால் அவருக்குன்னு எந்த ஒரு பிரதிபலனுமே எதிர்பார்க்காம ஒர்க் பண்ணிருக்காரு கட்சிக்கு. இன்னைக்கு தான் தன் அதாவது தான் தன் குடும்பம் அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கும் போது அவர் ஏற்கனவே ஒன்பது வருஷம் வந்துட்டு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃபு வந்துட்டு பணி செய்கிறவங்க. அப்போ இந்த இந்த ஒம்பது பத்து வருஷ காலகட்டத்தில் நாலு கோடி வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில், இன்றைக்கி இருக்கிற வருமானத்தில். அப்படி இருக்கும்போது அவர் வாங்கவே கூடாதா இடம்? வாங்கினாக்கா அது ஊழல் பணத்தை தான் வாங்கணுமா? சம்பாதிச்ச பணத்தில் வாங்கக்கூடாதா? ஏன் அவர் சேமித்த பணத்தில் வாங்கக்கூடாதா? இது என்ன க கதையாக இருக்குது? நான் கேட்குறேன்னாக்கா இப்போ இப்போ ஸ்டாலினுக்கு வந்துட்டு சொத்து அவர் ஒரு பிராமண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காரு, பிரமாண பத்திரம். அந்த பிரமாண பத்திரத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் சரி, அவர் என்னென்ன ஸ்டாலின் சொல்லியிருக்காருன்னா, எனக்கு சொத்தே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அசையும் சொத்து அசையாத சொத்து எதுவுமே கிடையாது, சொந்தமாக கார் கூட இல்லைன்னு சொன்னாரே, இதை நம்ப இதை நம்ப இதை நம்ப தகுந்த விஷயமா சொல்லுங்க. ஆனால் இன்னைக்கு லண்டன் போயிட்டு வந்தாரு, கிட்டத்தட்ட அவரோட வாட்ச் மதிப்பு மட்டும் அஞ்சரை லட்சம் கோ அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு வாட்ச் கட்டியிருக்காரு. எங்கேருந்து அவருக்கு பணம் வருது? வருமானமே இல்லைன்னு சொன்னவருக்கு திருட்டு ரயில் ஏறி வந்த இந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு ஆசியாவில் நம்பர் ஒன் பணக்காரா இருக்காங்களே, அப்போ எப்படி உங்களுக்கு பணம் வந்தது? இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க யாருமே. இவர் ஏதோ ஒரு நாலு கோடி கொடுத்து ஒரு இடத்த வாங்கிட்டாரா, உடனே அந்த இடம் வந்து அந்த அந்த பணம் வந்து ஊழல் பணம். அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த we the leader அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் இருக்கு எங்களுக்கு. அந்த ட்ரஸ்ட் எங்களோட இதுனா இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக நாங்கள் சில வேலைகள் செய்கிறோம். அதில் ஒன்று தான் இது, இயற்கை விவசாய விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக நாங்கள் அந்த அந்த இடம் கூட என்ன அவர் வீடு கட்ட போகிறதுக்காக வாங்கியிருக்காரு கிடையாது, அவர் விவசாயம் பண்ண போகிறதுக்காக பால் பண்ணை வைப்பதற்காக வாங்கியிருக்காரு. அந்த பால் பண்ணை வைக்கிறதுக்கு கூட அதுக்கு பணம் வேணுன்றதுக்காக பிஎம்மோட ஸ்கீமில் தான் லோன் கேட்டிருக்காரு. அப்போ முழுக்க முழுக்கமே வெளிப்படைத்தன்மையாக தானே இருக்கு. அவர் எண்பது கோடிக்கு வாங்குறான்னு சொன்னாக்கா திருட்டுத்தனம் பண்ணி ஊழல் பணம் தண்ணி ஊழல் பண்ணி வாங்குறாரு அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? அவர் பினாமி பேரில் தான் வாங்கியிருக்கணும். ஆனால் அவர் பினாமி பேரில் வாங்காம முழுக்க முழுக்க அவர் பேர் அவர் மனைவி பேர்லேயே வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அது பவர் ஆஃப் அட்டார்னி, அதாவது பவர் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்தோட ஓனர் பவர் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா அவங்க மனைவிக்கு பவர் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னமோ பெருசாக அந்த இடத்த ஒரு மொத்த காசும் கொடுத்து வாங்கிட்ட மாதிரியும், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் போது மட்டும் தான் பணப்பட்டுவாடா நடக்கும், பவர் ஆஃப் அட்டார்னின் போது பணப்பட்டுவாடா நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ இவர் முழு பணமும் இன்னும் கொடுத்துருக்க மாட்டார். அப்போ அந்த கைட்லைன் வேல்யூ இன்னும் கொடுத்துருக்க மாட்டார். இவர் கொடுத்துட்டாரு, நீங்க எப்படி முடிவு பண்றீங்க? அது எண்பது கோடி நீங்க எப்படி முடிவு பண்றீங்க? அதுவும் அந்த இந்த சரவணம்பட்டி பக்கத்துல அந்த காலப்பட்டின்ற கிராமம் பார்த்தீங்கன்னா கைட்லைன் வேல்யூல அவ்வளோ போகாது. கோயம்புத்தூர் சிட்டிலே அவ்வளோ போகாதப்ப நீங்க வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய குக்கிராமத்தில் இவ்வளோ வேலை போயிருக்கு, எண்பத்தஞ்சு கோடி ஊழல் பண்ணிட்டாருன்னு எப்படி பத்தொன்பது அப்படி சொல்றீங்க? ஆதாரம் என்ன? உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரம் என்ன? அந்த ஈஸியை மட்டும் தான் காட்டுறீங்க. நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த இந்த சட்டம் தான் பவர் ஆஃப் அட்டார்னி இருந்ததுன்னா, இப்போ நீங்க எனக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்குறீங்கன்னு சொன்னாக்கா அது ஈஸி போட்டு பார்த்தா யாருக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்குறீங்களோ அவங்க நேம் தான் வரும். இதுக்கு முன்னாடி வராது. பவர் ஆஃப் பவர் கொடுத்தா கூட இடத்தோட ஓனர் யாரோ அவங்களுக்கு தான் போவோம். ஆனால் இந்த இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற சட்டமுறைப்படி நீங்கள் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்த உடனே அது பவருக்கான நபர் யாரோ அந்த நபர் பேரில் தான் ஈஸி காட்டும். அப்படித்தான் annamalai மேலே அவங்க ஒய்ஃப் மேலே இந்த ஈஸி காட்டியிருக்கு. இதில் என்ன அவரை தெளிவாக சொல்லிட்டார், ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே போல அவங்க பவர் தான் கொடுத்தாங்கன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது இதில் இன்னொரு உருட்டு உருட்டுறாங்க என்னென்னு, அந்த காலப்பட்டியில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸே கிடையாதுன்னு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க. யாரெல்லாம் அந்த போய் சொல்கிறாங்களோ கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. இல்லை அந்த கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மக்களை கேளுங்க, அந்த இடத்துல ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கா இல்லையான்னு கேளுங்க. அப்படி ஒரு நல்ல மனிதனை இப்படி பொத்தம் பொதுவாக குற்றச்சாட்டை சொல்லி அவர் வந்து அரசியலிருந்து ஓரம் கட்டணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அது யாராக இருந்தாலும் சரி அது நடக்காது. அவர் நேர்மையின் உருவம். நாங்கள் என்ன தேவையில்லாமல் ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அந்த வேலையை விட்டுட்டு மக்களுக்கு இப்போ சேவை செய்யணும் நீங்கள் வந்திருக்காரு, எப்பேற்பட்ட மனம் இருக்கணும் அவருக்கு. அவர் ல லஞ்சம் வாங்கி சம்பாதிக்க வேண்டாம், இந்த ஐபிஎஸ்ஸாக இருந்திருக்கலாமே, எதுக்கு அவர் அதை விட்டுட்டு இங்கே பொது வாழ்வுக்கு வரணும்? எனவே தூற்றுவதை நிறுத்திவிட்டு தயவு செய்து உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். நீங்கள் நினைக்கிறது என்றைக்குமே நடக்காது. அது மாதிரி நடக்கக்கூடிய ஆளும் annamalai அவர்கள் கிடையாது. ஏன்னா ஆதாரத்தோடு எதுவாக இருந்தாலும் பேசுங்க. சும்மா அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் எண்பது கோடி தொண்ணூறு கோடிலாம் சொன்னீங்கன்னாக்கா ஆதாரத்தோடு போட்டு கேஸ் போடு அவர் மேலே. இந்த பணம் ஊழல் செய்து சம்பாதிக்கப்பட்ட பணம், இந்த இடத்துல லஞ்சம் வாங்கினார், இந்த இடத்துல லஞ்சம் வாங்கினாருன்னு ஆதாரம் இருந்தால் கோர்ட்டில் கேஸ் போடு. அவர் போடுறாருல, அவர் ஃபைல் கொடுக்குறாருல, இந்த இடத்துல நீ வாங்கணும், இந்த இடத்துல வாங்கணும், இது இந்த சொத்து, இது இந்த சொத்து, இது பினாமி சொத்து, இது பினாமியோட பொண்டாட்டி சொத்துன்னு அவர் கொடுக்குறாருல ஃபைல், அதே மாதிரி கொடு. இருந்தாலும் ஆதாரம் கொடு, கேஸை போடு, போய் கவர்னர் இடத்துல கொடு, முடிஞ்சால் நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு பொத்தம் பொதுவாக சமூக வலைத்தளத்தில் அவர் அவதூறு பரப்பீங்க சொன்னாக்கா அது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
இப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு அவங்களோட நேமுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மேன் ஆஃப் ஸ்டீல் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேருக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை பாத்தீங்களா நீங்க?
அதாவது மேன் ஆஃப் the steel, நான் எதுக்கு மேன் ஆஃப் the steel எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு? அதாவது ஒரு அயன்மேன் எப்படி இருக்கணும்? தன்னுடைய தான் ஆளக்கூடிய ஒரு தமிழகத்தை, தான் ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தை கடனே இல்லாமல் வருவாய் நிறைந்த மாநிலமாக மாற்றணும். அப்படி அவர் மாற்றியிருந்தாருன்னா அயன்மேன் சொல்றதுல வாஸ்தவம் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி கடனில் தமிழ்நாட்டை வச்சிருக்கிறவர் எப்படி அயன்மேனாக இருப்பார்? அவர் அவர் வெறும் உப்பு மேன், சக்கரை மேன், கரைஞ்சி போயிடுவார் அவர்.
இப்போ விசிகா கட்சி தலைவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஏன் வந்துட்டு திமுகல இருக்கேன் அப்படின்னு அவரு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. நீங்க பாத்திருப்பீங்க.
ஆமாம், அவர் வந்துட்டு பெரியாரை பின்பற்றுவதனால தான் நான் வந்து திமுகவில் இருக்கிறேன். இவர் எப்பவுமே எப்படி தெரியுமா, அம்பேத்கரை பின்பற்றுவோன்னு சொல்லுவார். ஆனால் அம்பேத்கர் என்னென்னலாம் சொல்கிறார் அதை செய்ய மாட்டார். பெரியாரை பின்பற்றுவோன்னு சொல்றார், periyar என்னென்ன சொல்கிறார் அதெல்லாம் செய்ய மாட்டார். periyar தீண்டாமை எதிர்த்தா ஜாதியை ஒழுக்க நினைத்தார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு? இன்னைக்கு ஜாதிய வன்கொடுமைகளும் இன்னைக்கு ஜாதிய மோதல்களும் அதிகமாக இருக்குதுனாக்கா அதுக்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சி தமிழகத்தில் இருப்பதனால தான் ஜாதிய மோதல் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை Thirumavalavan தூண்டி விடுகிறார். அத்துமீறு, அடங்க மறு, எட்டி உத, அவனை க செருப்பால் அடி, இவனை செருப்பால் அடி, இப்படியெல்லாம் அவர்களோட தொண்டர்களை வன்முறைக்கு தூண்டும் ஒரு தலைவர் எப்படி வந்துட்டு பெரியாரை பின்பற்ற? periyar அப்படியா பண்ணார்? periyar செய்யாத செயலெல்லாம் இவர் செஞ்சுட்டா பெரியாரை பின்பற்றுகிறேன்னு அர்த்தம். இவர் பெரியாரை பின்பற்றுகிறார். என்ன விஷயத்துல பின்பற்றார்னா, periyar சொன்னார் இல்லையா, இருபத்தி ஓராம் பக்கத்துக்கு பிறந்தவங்கன்னு, அப்படித்தான் இவரும் Thirumavalavan ஒரு இருபத்தி ஓராம் பக்கத்துக்கு பிறந்தவர் தான். அதனால தான் அவர் சொல்றார், நான் திருமா வந்து பெரியாரை பின்பற்றுகிறேன் என்று Thirumavalavan சொல்றார். முழுக்க முழுக்க பெரியாரை எந்தெந்தெல்லாம் கெட்ட விஷயத்துல பின்பற்ற முடியுமோ அதெல்லாம் பின்பற்றார் தவிர நல்ல விஷயத்துக்கு அவர் பின்பற்றுவது கிடையாது. அதே போல அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்னு, அதாவது இஸ்லாமியர்கள் தான் இருக்கும் எந்த சொந்த நாட்டிற்கும் விசுவாசமாக இருக்க மாட்டார்கள், எப்போதுமே அவர்கள் அவர்கள் மதத்துக்குத்தான் விசுவாசமாக இருப்பார்கள்.
டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லி இருந்தும் கூட இன்னைக்கு பயங்கரவாதத்துக்கும் இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய முதல் நபராகத்தான் இன்னைக்கு Thirumavalavan இருக்கிறார். இன்னைக்கு என்னடான்னா சிறையில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்றாரு. நம்ம மேல வந்து தாக்குதல் நடத்தின பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு, பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இங்க வந்து பிரச்சாரம் பண்றாரு, பார்லிமெண்ட்ல பேசுறாரு. இப்படி அம்பேத்கருக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லக்கூடிய நபராக இவர் இருக்கும்போது இவர் எப்படி பெரியாரை பின்பற்றுகிறார், அம்பேத்கரை பின்பற்றுகிறார் என்பதெல்லாம் வந்து ஒரு பொய் நாடகம். இவருக்கு என்னன்னா இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் அவருக்கு சில அஜெண்டாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அதாவது இவர் இவர் நினைக்கிற மாதிரி என்றைக்குமே நடக்காது. நீங்க பார்த்துருப்பீங்க, மியான்மரில் ஒரு கலவரம் நடந்து அங்கே இருக்கக்கூடிய அதிபரை விரட்டி அமைச்சாங்க. அதே போல உங்களுக்கு பங்களாதேஷில் ஒரு கலவரம் நடந்துச்சு, அங்கேயும் வந்து அங்கே இருக்கக்கூடிய அதிபரை விரட்டி அமைச்சாங்க. அதே போல் உங்களுக்கு ஸ்ரீலங்காலையும் ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்துச்சு, அங்கேயும் அங்கே கூடிய அதிபரை விரட்டி அடித்தாங்க. இன்னைக்கு நேபாளத்தில் நடக்குது. இதே போல இந்தியாவிலும் ஒரு கலவரத்தை நடத்தி இப்போது நன்றாக ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசாங்கத்தை துடை தெரிய வேண்டும், தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காக வன்முறையை தூண்டும் விதமாக அவர்கள் கட்சி ஆட்களை வைத்து, இந்திய கூட்டணி கட்சி ஆட்களை வைத்து, இந்திய கூட்டணி ஒருங்கிணைக்கக்கூடிய ராகுல் காந்தியை வைத்து இந்தியாவை பிளவுபடுத்த வேண்டும். இந்தியாவில் இது போல இப்போ நேபாளத்தில் நடந்த மாதிரி, ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரி, பங்களாதேஷில் நடந்த மாதிரி, மியான்மரில் நடந்த மாதிரி ஒரு கலவரத்தை உருவாக்கி இந்த ஆட்சியை அகற்றணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு காலமும் நடக்காது. ஏற்கனவே ஒரு முயற்சி பண்ணாங்க, விவசாய போராட்டம்னு ஒரு போராட்டத்தை நடத்தி அதில் மிகப்பெரிய ஒரு கலவரத்தெல்லாம் உண்டாக்கி கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேலே அந்த போராட்டம் நீடிச்சுது. ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்ட பிரதமர் அவர்கள் அந்த போராட்டத்தை முறியடிச்சார். அதே போல மீண்டும் மீண்டும் இந்த நம்மளோட இந்த வக்குப்பு வாரிய சொத்தாக இருக்கட்டும், சிஏ சட்டமாக இருக்கட்டும், முந்நூற்றி எழுபதாக இருக்கட்டும், இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூராக இருக்கட்டும், இப்படி அனைத்து விஷயத்தையுமே வைத்து மிகப்பெரிய ஒரு கலகத்தை உருவாக்கி தமிழகத்தை இந்தியாவை நாசமாக்க வேண்டும் என்பது இந்த இந்திய கூட்டணியோட வேலை. ஏன்னா இவங்களால தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியல, இவங்களால தேர்தல் நின்று மக்கள் மனதை வெல்ல முடியல. அப்போ எப்படி இந்த நரேந்திர மோடி ஆட்சியை அகற்ற வேண்டும், எப்படி நரேந்திர மோடி அவர்கள் கெட்ட பேரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த Thirumavalavan போன்ற தீய சக்திகள் ராகுல் காந்தி கூட சேர்ந்துக்கிட்டு, Thirumavalavan இது ஸ்டாலின் கூட சேர்ந்துக்கிட்டு இந்தியாவை ஒரு போர்க்களமாக மாற்ற வேண்டும், இந்தியாவை ஒரு கலவர பூமியாக மாற்றி ஆட்சி மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்காகத்தான் நாங்கள் பெரியாரை பின்பற்றுறோம், அயன்மேனு அவர் வரணும் இவர் வரணும்னு இப்படியெல்லாம் Thirumavalavan உளறி கொண்டிருக்கிறார். Thirumavalavan கனவு என்றைக்குமே நிறைவேறாது. அப்படிப்பட்ட ஒரு கலவரத்தை இந்தியா அனுமதிக்கவே அனுமதிக்காது. ஏனென்றால் நீங்கள் மற்ற நாடெல்லாம் பார்த்துருப்பீங்க, அது சர்வாதிகார நாடுகள், அங்கெல்லாம் தீவிரவாத செயல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள். பாகிஸ்தான் தெரியும், இம்ரான்கான் இன்னைக்கு உள்ள இருக்கார், எதிர்கட்சி தலைவராக இருந்த இம்ரான்கான் இன்னைக்கு உள்ள இருக்கார். ஆனால் இங்கே எதிர்கட்சிகளுக்கு சமமாக உரிமை, ஆளுங்கட்சிக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எதிர்கட்சிக்கும் கொடுக்குறாங்க. பார்லிமெண்ட்ல ஆளுங்கட்சி பேசினா எதிர்கட்சிக்கு பேச வாய்ப்பு கொடுக்குறாங்க. இங்கு மக்களுக்கு அனைத்து உரிமையும் ஜனநாயக ரீதியாக கொடுக்கப்படும் போது இங்கு கலவரம் நடக்க வேண்டிய வேலையே இருக்காது. ஆனால் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பது நினைப்பவர்கள் முக்கியமானவர் இந்த Thirumavalavan என்ற தீய சக்தி.
இப்ப தவெக தலைவர் விஜய் வந்துட்டு பிரச்சாரம் தொடங்கிட்டு இருக்காரு. அது எப்படி போகும்? ஆல்ரெடி நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. ஆல்ரெடி மாநாட்டில் நம்ம பார்த்துருப்போம், நிறைய பிரச்சனை வந்துச்சு.
அதாவது இந்தியாவிலேயே ஒரு ஒழுக்கம் இல்லாத கட்சி ஒன்று இருக்குன்னு சொன்னால் அது தவெக தான். ஒழுக்கம் கெட்ட தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சின்னு சொன்னால் அது தவெக தான். தவெக ஒரு மாநாடோ ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தி முடிச்சுட்டு போனால் அந்த இடம் எப்படி இருக்கும்னு நம்ம ஊடகத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். சேர் அடிச்சு உடைக்கிறது, பேரிகார்டு அடிச்சு உடைக்கிறது, அந்த மேடையை அடிச்சு விரிக்கிறது, அந்த மேடையில் இருக்கக்கூடிய கொடி கம்பத்தை எடுத்துகிட்டு போகிறது, மேடையில் இருக்கக்கூடிய அந்த த தரை விரிப்புகளை எடுத்துகிட்டு போகிறது, இப்படி ஒழுக்கம் கெட்ட ஒரு தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சியாகத்தான் இன்றைக்கி தவெக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா முக்கால்வாசி ஓட்டு இல்லாத பசங்க தான். அதனால தான் இவருடைய சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவர் தேர்ந்தெடுத்த நாட்கள் அனைத்துமே சனிக்கிழமை. சனிக்கிழமையில தான் உங்களுக்கு காலேஜ் ஸ்கூல்லாம் லீவ். பெரும்பாலும் காலேஜ் ஸ்கூலில் வந்துட்டு யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் இயரில் போனால் தான் உங்களுக்கு ஓட்டு. இன்றைக்கி நிறைய பேர் கூட அந்த ஓட்டு வேண்டாம்னு சொல்கிற நிறைய பேர் இன்றைக்கி இருக்காங்க. அப்போ ஓட்டே இல்லாத தொண்டர்கள் தான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தவெக. ஏன்னா இவர் போகிற இடத்துக்கு இவர் ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி கூட்டத்தை சேர்க்கிறாரோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு செலிபிரிட்டியாக ஒரு காக்கா குருவி பன்னி கூட தான் இருந்தால் கூட அந்த கூட்டம், இப்போ இந்த படத்தில் இந்த யானை நடிச்சிருக்குனாக்கா அந்த யானையை பார்க்க ஒரு கூட்டம் வரும். இந்த படத்தில் ஒரு அணில் நடிச்சிருக்குனாக்கா அந்த அணிலை பார்க்க ஒரு கூட்டம் வரும். அதே போல ஒரு செலிபிரிட்டி, செலிபிரிட்டினா சாதாரணமாக கூட்டம் வரதான் செய்யும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருந்த ஒரு சனிக்கிழமை ஏன் தேர்ந்தெடுக்கிறார்னா, வேண்டுமென்றே சனிக்கிழமை தேர்ந்தெடுத்தால் தான் மாணவர்களுடைய கூட்டம் அதிகமாக வரும். அதை வைத்து ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை பேசி தன்னை ஒரு பிரபலப்படுத்தி கொள்ளலாம், எனக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க நான் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் சனிக்கிழமையை தேர்ந்தெடுக்கிறார். என்ன தேர்ந்தெடுத்தாலும் சரி மக்கள் கிட்ட போயிட்டு அவர் என்ன பேசுவார்? மக்கள் ஒரு குறை சொல்றாங்கன்னா அந்த குறையை எப்படி தீர்க்க வேண்டும், யாரை போய் அணுகணும்னு இவருக்கு தெரியுமா? இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் திரிஷா, கீர்த்தி சுரேஷ் இவங்கள தான் தெரியும். வேற யாரை இவருக்கு தெரியும்? இப்போ விட்டாக்கா கேமராக்கு முன்னாடி என்ன பேசுறாரோ கேமராக்கு பின்னாடி அதே தான் பேசுறாரு. நீ மேடையிலையும் அதுதானே பேசுறாரு, ஹாய் ஓ இவன்னு கத்தி தானே பேசுறாரு. அப்போ அவருக்கான ஒரு அந்த பேசிக் நாலேஜ் கூட, பேசிக் அரசியல் அறிவு கூட அவருக்கு கிடையாது. ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேசணும்? இப்போ எங்களுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் மு மு க ஸ்டாலினை போய் அங்கிள், பூமர் அங்கிள் அப்படியெல்லாம் ஒரு கீழ்த்தரமாக பேசுவதெல்லாம் யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவே விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் தற்குறி. அவர் வந்து ஒரு பெரிய கனவு காண்றார். என்னென்ன நம்ம வந்துட்டு அரசியலுக்கு வந்த உடனே முதலமைச்சரால் என்ற கனவு நான் கேட்க நான் சொல்றது என்னன்னா, அவர் கூட வெற்றி பெற முடியாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பது சதவீதம் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் முதலமைச்சராக வர முடியும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது ரெண்டு பேர் ஏடிஎம்கே கிட்டே இருக்கு, dmk கிட்டே இருக்கு. அவங்களுக்குள்ளதான் போட்டியை தவிர இங்கே வந்துட்டு என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் மட்டும் தான் இங்கே போட்டியை தவிர இங்கே நடுவில் வேற யாருமே வர முடியாது. நடுவில் யார் வந்தாலும் அவர்கள் வந்து இந்த சுனாமியில் அடிச்சுட்டு போயிடும். இந்த விஜய் அவர்கள் நான் கேட்குறேன்னா, உச்சத்தை விட்டு வந்தார், உச்சத்தை விட்டு வந்தார், நீங்கள் யார், உங்களை யார் வர சொன்னது? உச்சத்தை விட்டு வந்து இவ்வளோ கோடி நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா எதற்காக செலவு பண்ணி? ஒரு மாநாடு நடத்த கோடிக்கணக்கில் பணம் வேணும். நீ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீ வேட்பாளர் நடத்தினா பணம் வேணும். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் புதிதாக யாரையும் கட்சியில் சேர்க்கல, ஆரம்பத்துலேருந்து என் கூட யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் மாவட்ட செயலாளர் பதவியெல்லாம் கொடுத்துருக்கோன்னு சொன்னீங்க. அப்போ மாவட்ட செயலாளர் பதவி அவங்ககிட்ட கொடுத்துட்டு அப்போ காசு இருப்பவர்களுக்கு நீங்கள் வந்துட்டு எம் எம்எல்ஏ சீட் கொடுப்பீங்களா என்ற கேள்வி வருமா வராதா? அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. எப்படிப்பட்ட நபர்களை தேர்ந்தெடுப்பீங்க? உங்களுடைய மன்றத்திலிருந்து உங்களுக்காக கஷ்டப்பட்டு வந்தவங்களை தேர்ந்தெடுப்பீங்களா? அப்படி இல்லை இப்போ உங்கள் கட்சிக்கு வந்து நிதி உதவி தராங்களா அவங்கள தேர்ந்தெடுப்பீங்களாங்கிற கேள்வி வரும் இல்லையா? அப்போது இவர்களுக்கு பதவி, அவர்களுக்கு வந்துட்டு எம்எல்ஏ சீட்டு, அப்படி எதுவும் ஒரு ஒப்பந்தம் உங்களுக்குள்ள இருக்கா? ஏன்னா இதெல்லாம் நான் கேட்கல, விஜய் கட்சியிலேருந்து விலகிய நிர்வாகிகள் நிறைய பேர் கேட்கறதுனாக்கா, இப்போதைக்கு எங்களுக்கு இந்த சீட்டை கொடுத்துருவாருங்க, மாவட்ட மாவட்ட செயலர் கொடுத்துட்டாரு, ஆனால் எம்எல்ஏ சீட்டு எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எம்எல்ஏ சீட்டு உங்களுக்கு வேணும்னு சொன்னாக்கா மாவட்ட செயலாளர் பதவி உங்களுக்கு கிடையாது. இப்படி பிரித்து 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 தான் அவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்றைக்கி மாவட்ட செயலாளர் மட்டும் தான் நியமிச்சிருக்கிறாங்க. மீதி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒன்றியம், நகரம், வார்டு, இப்படி எந்த ஒரு அறிவிப்புமே இது வரைக்கும் கொடுக்கல. அப்படி கொடுக்காத வரைக்கும் கூட்டம் இருக்க தான் செய்யும். நாளைக்கே இவங்க வந்துட்டு நகர செயலாளரையோ நகர தலைவரையோ ஒன்றிய தலைவரையோ ஒன்றிய செயலாளரையோ இல்லை வட்ட செயலாளரையோ வட்ட தலைவரையோ இவங்க அறிவித்துட்டாங்கன்னு சொன்னாக்கா இந்த கட்சி இரண்டாக உடைஞ்சிரும். ஏன்னா உனக்கா எனக்கான்ற பிரச்சனை இங்கே வரும். பழைய ஆள் புது ஆள், இப்போ சேர்ந்தவன், நான் மன்றத்திலிருந்து வந்தவன், நான் மன்றத்திலிருந்து வராதவன், இப்போ இந்த பிரச்சனைகள் வரும் என்பதற்காகத்தான் மாவட்ட செயலாளர் பதவியோடு இவங்க நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நீ சரியான ஒரு கட்சி தலைவனாக இருந்தாக்கா, உன் கட்டுக்கோப்பு உள்ள கட்சியாக இருந்தாக்கா, உன்னோட தொண்டர்கள் கட்டுக்கோப்பு உள்ளாத எல்லா பதவியும் அறிவிச்சிரு. உனக்கு தான் தொண்டர்கள் கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, நீ தானே சொல்ற. அப்ப எல்லா பதவிக்கும் ஆளை போடு. நீ கிளை தலைவர் மாநாடு நடத்தணும்ல, பூத் கமிட்டி மாநாடு நடத்தணும்ல, அப்ப அந்த பூத் கமிட்டி போட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த பூத் கமிட்டியோட நிர்வாகிகள் பட்டியலை வெளியிடவே இல்லை இன்னும். அப்ப அந்த நிர்வாகிகள் யாரு? அந்த நிர்வாகிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒன்றிய தலைவர் யாரு? நகர நகர தலைவர் யார்? இப்படி எந்த பதவியுமே அறிவிக்காம நீங்க சுற்றுப்பயணம் போயிருக்கிறேன்னு சொன்னா இதுதான் காரணம். அவர் பதவியை அறிவித்து விட்டால் அவர் சுற்றுப்பயணத்தில் ஒரு ஈ காக்கா கூட இருக்காது, சண்டை கலவரம் தான் நடக்கும். அதன் காரணமாகத்தான் அவர் வந்து அந்த எந்த ஒரு பதவியுமே அறி அறிவிக்காம இன்றைக்கு மாவட்ட செயலாளர்களை வைத்து மட்டுமே இன்னைக்கு அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவராக இந்த தற்கூரி விஜய் இருக்கிறார். விஜய் நினைப்பது என்றுமே நடக்காது. விஜய் எப்பவுமே ஒரு இலவு காத்த கிளி தான்.
இப்போ துப்புரவு பணியாளர்கள் வந்துட்டு தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டே இருக்காங்க, தொடர்ந்து உங்களை துன்புறுத்திட்டே இருக்காங்களே, ஏன் சார்?
அதாவது இது வந்து இவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி, துப்புரவு பணியாளர்களை தூய்மை பணியாளர்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களை வந்து நாங்கள் நிரந்தரமாக்குவோம், உங்களுடைய ஊதிய உயர்வுக்கு நாங்கள் கேரண்டின்னு சொன்னவர் யாரு? இப்போது இருக்கக்கூடிய Mkstalin அவர்கள் சொன்னார். அவர் பேச்சை நம்பி தான் இவங்க திமுக ஓட்டு போட்டு நீ திமுக நாலு வருஷம் ஆட்சியில் இருக்கு. இவங்க நாலு வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. நாலு வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தா இவங்களுக்கு ஊதிய ஊதிய உயர்வு கொடுக்கல. இவங்க இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், முப்பதாயிரம் சம்பளம் வாங்க வேண்டியவங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுக்கும்போது அது குறைவா இருக்கு. அப்போ அந்த ஊதிய உயர்வை கேட்கறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு பற்றாக்குறையா இருக்கு, நிதி பற்றாக்குறையா இருக்கிறதுனால நாங்கள் ஊதிய உயர்வு கொடுக்க முடியலன்னு சொல்றாங்க. அதாவது கொரோனா காலகட்டத்தில் இந்த தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னு சொன்னா தமிழ்நாடே கிடையாது. அதாவது அவங்க உயிருக்கு அவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் இருந்தும் கூட கவசத்தை அணிந்து கொண்டு அந்த உயிருக்கு பயப்படாம பொதுமக்களையும் நோயாளிகளையும் காப்பாற்றினவங்க இந்த தூய்மை பணியாளர்கள். அதாவது ஒரு நர்ஸு கூட யோசிப்பாங்க சில வேலைகள் செய்வதற்கு. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்கள் அனைத்து வேலையுமே செஞ்சாங்க. அந்த பிணத்தை எடுப்பதிலிருந்து, அவங்கள கூட்டு போய் சேர்க்கறதுலேருந்து, அவங்களுடைய கழிவுகளை அகற்றுறதுலேருந்து எல்லா வேலையுமே செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த துப்புரவு பணியாளர்கள். ஆனால் இந்த துப்புரவு பணியாளர்களை இவ்வளவு பழிவாங்கும் ஒரு அரசுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவிலேயே இந்த தமிழக அரசு மட்டும். அவங்க என்னங்க பெருசாக கேட்குறாங்க? அந்த இத்தனை ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு கொடு. அப்படி ஊதிய உயர்வு கொடுத்தீங்கன்னாக்கா மிஞ்சி போனால் என்னங்க ஒரு ஐம்பது கோடி வருமா, இல்லை ஒரு நூறு கோடி வருமா வருஷத்துக்கு, ஒரு நாலு வருஷத்துக்கு சேர்த்து? அதை உங்களால் கொடுக்க முடியாதா? உங்கள் அப்பாவுக்கு பேனா செலவுக்கு எண்பது கோடி நிதி ஒதுக்க தெரியுது. யாருக்கோ ஒருத்தருக்காக நீங்கள் வந்துட்டு கார் ரேஸ் நடத்துறதுக்கு ஐம்பது கோடியை வந்துட்டு செலவு பண்ண தெரியுது. இன்னைக்கு வந்துட்டு கூவம் பக்கத்தில் இன்னைக்கு அனகாபுத்தூரில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் காசா கிராண்டுக்கு அனுமதி கொடுக்குறீங்க, இந்த பக்கம் இருக்கிற ஏழை மக்கள் எல்லாம் அகற்றிட்டீங்க. இப்படி தொடர்ந்து ஏழைகளுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய ஒரு அரசாகத்தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இருக்கு. இன்னைக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் அதான் பிரச்சனை. தூய்மை பணியாளர்கள் நீண்ட காலமான கோரிக்கை இது. அவங்களுக்கெல்லாம் தாராளமாக செய்யலாம், புண்ணியம் அது. நீங்க பார்த்துருப்பீங்க பாரத பிரதமர் பாரத பிரதமர் அவர் ஒவ்வொரு பிறந்த நாள்லையுமே அவர் என்ன பண்ணுவார்னாக்கா தூய்மை பணியாளர்களை எடுத்து அவங்களுக்கு பாத பூஜை பண்ணுவார். அவர் தலைவரா இல்லை வந்துட்டு அவங்கள வந்துட்டு இன்னைக்கு அல்வல் பட வைக்கிற கைது பண்ணி உள்ள போடுற ஸ்டாலின் தலைவரா? அப்போ யார் யாரை மதிக்கிறா? இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களை கூட பாத பூஜை செய்து மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக பாரத பிரதமர் இருக்கும்போது அவருக்கு கால் தூசு கூட இல்லாத இந்த இவர் வந்து அப்பான்னு சொல்றீங்க. ஒரு அப்பா என்ன பண்ணணும்? ஒரு பிள்ளைங்க கஷ்டப்படும் போது அவர்களுக்கு தேவையான உதவியை செய்யறது. நீ இன்னும் கூட போய் சந்திக்கலையா அவங்கள? நீ பீகாருக்கு போற, ஓட்டு திருட்டு நிகழ்ச்சிக்கு பீகாருக்கு போற, இங்க இருக்க இங்க போராட்டம் நடக்கிற கூப்பிட்டு அவங்கள பேசினா என்ன உங்களுக்கு? அவங்க துப்புரவு பணியாளர்களை கூப்பிட்டு பேசி உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன், இல்லை இத்தனை காலத்துக்கு இத்தனை கூட எனக்கு டைம் கொடுங்க, இல்லை நான் திரும்ப ஆட்சிக்கு வந்தா பண்றேன், ஏதாவது ஒரு வாக்குறுதியாவது அவங்களுக்கு கொடுக்குறீங்களா? உங்களுடைய வாக்குறுதியை நம்பி தானே அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு ஓட்டு போட்ட மக்களை நடுத்தரில் நிற்க வச்சு அவங்களோட ஒரு சாபத்தை வாங்குறீங்களே, உங்களுடைய குடும்பம் விளங்குமா இன்னைக்கு அவங்க கேட்குறாங்களே, அது உங்களுக்கு கேட்கவே இல்லையா? உங்கள் காதுகளுக்கு கேட்கவே இல்லையா? இன்னைக்கு இந்த உலக அதாவது முதலீடுகள் ஈர்க்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னு நீங்கள் எல்லாருக்குமே தெரியுது. அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த போன்ற மக்களோட சாபம் தான் உங்கள் குடும்பத்தில் இப்படி ஆக்கியிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பெரியார்ல இருந்து கலைஞர் வரைக்குமே மூத்திரவாளியை கையில பிடித்து கொண்டு உயிர் இப்போ போகுமா அப்போ போகுமா என்று ரொம்ப மோசமான முறையில் தான் அவங்க இறந்தாங்க. அதை விட மோசமான நிலைமை உங்களுக்கு வரும். தொடர்ந்து இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்களும் ஏழைகளையும் வஞ்சி வஞ்சித்து கொண்டிருந்தால், அவர்கள் தேவையானவற்றை செய்யாமல் இருந்தால் இதை விட மோசமான நிலைமையை கண்டிப்பாக தமிழக முதல்வர் சந்திப்பார். ஏன்னா கர்மான்றது சும்மா கிடையாதுங்க, பாவம்ன்றது சும்மா கிடையாது. யாருக்கு வேணாலும் பாவம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் ஏழைகளுக்கு ஒருவேளை சோத்துக்கு கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு பாவம் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த பாவம் அந்த பாவம் இனிமேல் மன்னிக்கப்படாது.